ஹாய் கைஸ், வணக்கம், welcome back to Explore with Buddies. டேய் தம்பி, என்னடா இது ஒரே ஃபிளேவர்ல மூணு பாட்டில் வாங்கி வச்சிருக்க, என்ன பண்ண போற?
அதாவது இன்னைக்கு வந்து நம்ம இந்த Slice அப்புறம் Maaza இந்த பத்து ரூபா மேங்கோ ஜூஸ் இதை வச்சு ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறோம்.
என்னது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறியா? அவன் அவன் பிராண்ட் அம்பாசிடர் எவ்வளவு வச்சு பண்ணிட்டு இருக்கான், நீ இதை வச்சு என்னடா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போற?
இதை வச்சு இதை வந்து ஒரு உண்மையான மேங்கோ ஜூஸ், மேங்கோ வந்து இதில் மிக்ஸ் பண்ணியிருக்காங்களா இல்லை நார்மலா எசன்ஸ் யூஸ் பண்ணி கலர் யூஸ் பண்ணி மட்டும் பண்ணியிருக்காங்களா சொல்லி தான் கண்டுபிடிக்க போறோம்.
சச்சோ, இந்த பையன் இப்ப தரமா எதுவும் பண்ண போறான் போலயே.
ஸோ கைஸ், இப்போ வந்து நம்ம அந்த வீடியோ தான் பண்ண போறோம். இப்போ வந்து இந்த மூணுத்தையுமே வந்து ஒரு கிளாஸ்ல ஊற்ற போறோம். ஃபர்ஸ்ட் Slice,
ஏன்னா இது எதுக்கு யூஸ் பண்ற கிளாஸ் மாதிரி எடுத்து வந்திருக்கு?
அதான் இதுக்கு யூஸ் பண்றது தான். ஃபர்ஸ்ட் இந்த கிளாஸ்ல வந்து Slice ஊற்றிக்கலாம். எப்படி பண்ண போறோம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பீங்க, சொல்றேன் நான். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த பத்து ரூபா ஜூஸு ஊத்துறா. நான் ஊத்துறதுல கரெக்டாக ஊற்றுவான், அதனால தான் என்ன ஊற்ற சொல்றது, வேற ஒன்றும் இல்லை.
ஆஹா,
ஸோ ரொம்ப சின்ன வயசுல இருந்து அதிகமாக விரும்பி குடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் மேங்கோ ஜூஸ். சரி ஓகே, நெக்ஸ்ட் வந்து Maaza, இதை நான் ஊத்துறேன். ஸோ இந்த மூணுமே வந்து நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு ஜூஸ் தான். நிறைய கூல் ட்ரிங்க்ஸ் வந்தாலுமே வந்து இந்த Maaza Slice எல்லாம் வந்து ஒரிஜினல்.
இந்த Slice எல்லாம் எனக்கு ஏன் பிடிச்சிச்சு அப்படின்னா ஆட்ல பார்த்தே எனக்கு பிடிச்சிருச்சுங்க. அந்த அந்த மாதிரி ஆடு.
ஸோ இந்த மாதிரி ஒரிஜினல் அப்படின்னு சொல்லி தான் பார்த்துருப்போம். ஸோ இது ஒரிஜினலா இல்லை டூப்ளிகேட்னு சொல்ல ஒரிஜினலான்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம். உண்மையாவே எல்லாம் ஓரமாக வச்சிடலாமா? இல்லை இல்லை வேணாம் வேணாம், இது இங்கே இருக்கட்டும். ஸோ இதுலேயே கலர் டிஃப்ரெண்ட் வந்து இது நல்லா பிரைட்டாக இருக்குது ஸ்லைஸு. ஸோ பத்து ரூபா அந்த மேங்கோ ஜூஸ் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கு. Maaza வந்து ரொம்ப பிரைட்டாக இல்லை, நார்மலாக இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து எதை மிக்ஸ் பண்ணி இதோட ஒரிஜினலை கண்டுபிடிக்க போறேன்னு கேட்டிங்கன்னா ரின்னு இன்க்ரீடியன்ஸ் இன்க்ரீடியன்ஸ் இருக்கு சொல்லு.
இதுல என்ன இன்கிரீடியன்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா சோடியம் ஹைப்போகுளோரைட். இதை வச்சு நீ சார் என்ன பண்ண போறீங்க?
அதாவது ஸோ இதுல வந்து ஒரு மெயின் இன்க்ரீடியன்ஸ் இருக்கு. பாஸ்கர் சொன்ன மாதிரி எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு சோடியம் ஹைப்போகுளோரைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து இந்த ரின்ல இருக்கு. ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த ரின்னை சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சோடியம் ஹைப்போகுளோரைடோட ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா லேப்ல யூஸ் பண்ணக்கூடிய ஆர்டிஃபிஷியல் கலரு, அதுக்கப்புறம் இந்த வந்து ஏதாவது நேச்சுரல் கலர் இல்லாம ஒரு ஆர்டிஃபிஷியலான கலர் மிக்ஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடும். ஸோ இதை வச்சு தான் இதுல வந்து ஆர்டிஃபிஷியலான கலர் எதனா யூஸ் பண்ணியிருக்காங்களா இல்ல இது ரியலான மேங்கோ ஜூஸான்னு சொல்லி கண்டுபிடிக்க போறோம். புரிஞ்சுதா?
அப்போ இன்கேஸ் கலர் மாறிடுச்சுன்னா
ஆர்டிஃபிஷியல், அதாவது வந்து ரியலான மேங்கோ யூஸ் பண்ணது இல்லை. இது வந்து இதே ரின்னை வந்து நீங்க ரியலான மேங்கோ, அதாவது உண்மையான மாம்பழம் இருக்குல்ல, அது ஜூஸ் போட்டு இதை நீ மிக்ஸ் பண்ணி நீங்க கலங்கினாலுமே அது ஒன்றும் ஆகாதுன்னு சொல்றாங்க. பார்க்கலாம் இது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரின்னை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம் ஸ்லைஸ்ல.
பாஸ்கர், நீ தான் எல்லாத்தையும் கலக்க போற. ஸ்பூன் வச்சுக்கோ கையில். ஃபர்ஸ்ட் ஸ்லைஸை கலக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு மூடியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு மூடி ரின் ஆளாக எடுத்தாச்சு.
போட்டோன்னே கலர் மாறுதுப்பா.
ஸோ செகண்ட் இந்த பத்து ரூபா இது மேங்கோ ஜூஸு ஸ்லோவாக கலக்கு. இப்போ இதில் மிக்ஸ் பண்ணு. ஸோ மூணாவது ஸ்லைஸு சார் Maaza. ஸோ பாஸ்கர் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கான். எது வந்து ஒரிஜினல் மேங்கோ ஜூஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ தெரிஞ்சிடும். Maaza சரி ஸ்லைஸ் ஸ்லைஸ்னு வருது. Maaza மிக்ஸ் பண்ணுங்க.
கடவுளே, Maaza.
ஸோ கைஸ் மூணுமே லெமன் ஜூஸ் மாதிரி ஆயிடுச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்லைஸு அப்படியே கிட்ட காட்டுறேன் பாருங்க. ஒரு லிங்கா லெமன் ஜூஸ் அந்த மாதிரி வந்து இருக்கிற எல்லா கலருமே அந்த எல்லோ கலர் ஃபுல்லாக ஃபேட் அவுட் ஆயிடுச்சு. ஃபுல் பியூர் ஒயிட் ஆயிடுச்சு. செகண்ட் வந்து பத்து ரூபா அது, அதுவும் வந்து அதே மாதிரி தான் சேம் ஃபுல்லாக ஃபேட் அவுட் ஆயிடுச்சு. தேர்டு வந்து ஸ்லைஸு,
இதெல்லாம் என்னமோ கலங் மீன் கலங்கு,
சரி சாரி சாரி தேர்டு வந்து Maaza.
இதெல்லாம் ஏதோ பார்த்தா கலங்கின தண்ணி மாதிரி இருக்கு. உண்மையாவே என்னால நம்பவே முடியல. ஆனா நேருக்கு நேரா உங்க முன்னாடி தான் பண்ணி காமிச்சிருக்கேன். ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல ரிசல்ட்டு.
போட்ட அதாவது இந்த ரின்ல இருக்க அந்த ஹைப்போகுளோரைடோட ஒர்க் வந்து நம்ம டிராப் போட்ட ஒரு நிமிஷம் கூட இல்லை, ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்லேயே வந்து எல்லாமே சேஞ்ச் ஆகுது. நீங்க லைவாக பார்த்துருப்பீங்க.
நான் என்னமோ ஏதோ தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு லைட்டாவது ஃபேடாக தான் இருக்கும்ன்ட்டு டோட்டல் டிஃப்ரென்ஸ். ஃபர்ஸ்ட்டுக்கும் நீங்க ஃபர்ஸ்ட் இமேஜையும் பாருங்க, ஃபர்ஸ்ட் இமேஜ்க்கும் இப்போதுக்கும் டோட்டல் டிஃப்ரென்ஸ்.
பார்த்தீங்கன்னா தெரியும் மூணுமே வந்து அதாவது வந்து ரியலான மேங்கோ யூஸ் பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த கலர் வந்து ஃபேட் அவுட் ஆயிருக்காது. இது எசன்ஸ் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் கலர் யூஸ் பண்ணனால தான் வந்து நம்ம அந்த இதில் இருக்க அந்த ஹைப்போகுளோரைடு போட்டவனுமே வந்து எல்லாமே ஃபேட் அவுட் ஆயிடுச்சு. உங்ககிட்ட வந்து ரியலான மாம்பழம் இருந்தால் அந்த மாம்பழத்தை ஜூஸ் போட்டு இந்த ரின்னை யூஸ் பண்ணி நீங்கள் இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி பாருங்க, அது கலர் போகாது. இப்போ இது மாதிரி தான் கலர் போகும். இது நம்ம கிட்ட மாம்பழம் கிடைக்கல, சரி கிடைக்காதனால இப்போதைக்கு இதை வச்சு பண்ணியிருக்கோம்.
ஸோ கைஸ், நம்ம வந்து கடையில் கிடைக்குதே பாட்டில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்டவனிக்கு குடிக்காம எப்பயாவது ஒரு டைம் யூஸ் பண்ற மாதிரி வேணாலும் வச்சுக்கோங்க. ரெகுலர் யூஸ் வந்து இது கண்டிப்பா வந்து யாருக்குமே சூட்டபிள் கிடையாது. ஸோ என்னைக்கோ ஒரு டைம் குடிக்கிறோம் தாகத்துக்கு அப்படின்னா பண்ணிக்கோங்க. ரெகுலருக்கு கண்டிப்பாக இது யூஸபிள் கிடையாது. அதனால ஹெல்த்தியாக இருங்க, ஸ்டே ஸ்ட்ராங்.
இது மட்டும் கிடையாது, நாங்கள் Maaza ஸ்லைஸை மட்டும் சொல்ல பல கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது. எல்லாம் வந்து அம வெளிநாட்டு பிராண்டு தான் நிறைய இருக்குது. ஸோ எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல் கலர் தான் ஆட் பண்ணியிருக்காங்க அதிகமாக. ஸோ நம்ம வந்து ஹெல்த்துக்கு வந்து இது ரெகுலராக நீங்கள் கன்சியூம் பண்ணீங்கன்னா ஹெல்த்துக்கு வந்து நல்லது கிடையாது. நீங்கள் மாம்பழ ஜூஸு Maaza தான் குடிப்பேன் அப்படி இப்படின்னீங்கன்னா நீங்கள் ஒரு மாம்பழம் வாங்கி வீட்லேயே ஜூஸை போட்டு குடிச்சிருங்க, ஓகேவா?
அது ரொம்ப பெஸ்ட்டு. கண்டிப்பாக.
ஸோ எப்பயாச்சும் ஒரு தடவை வெளியில போறீங்க, வெயிலோட தாக்கம்
இல்லை வெளியே எங்கேயாவது போறீங்கனாலும் ஜஸ்ட் ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் கூட குடிச்சிருங்க.
ம்
பட் பாட்டில் ஜூஸ் கண்டிப்பாக குடிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க.
கரெக்ட். ரொம்ப வெயிலோட தாக்கம், எனக்கு இதுதான் வேணும் இதுதான் வேணும் அடம் பிடிச்சுன்னா என்னைக்காவது ஒரு நாள் குடிச்சுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் இதுல எல்லாமே சுகர் கண்டென்ட் அதிகம், அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ Results நீங்கள் கடைசியாக பார்த்துட்டீங்க.
கண்டிப்பாக.
ஸோ இது ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் மாதிரியும் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரியாவும் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை வந்து பார்க்குறோம். அது வரைக்கும் tata, bye, see you.
Bye bye, see you. ஐயோ, உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஷாக்காக இருக்கும்.